இளமையாக இருப்பதற்கு தோல் ரொம்ப முக்கியம். ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சரை பார்த்து தான் ஒருத்தவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு ஒரு தேர்ட்டி ப்ளஸ் தான் இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மாதிரி ஒரு ஏஜ்டு லுக் தெரியும். ஸோ கிரே ஹேர் நிறைய வந்த மாதிரி. இதுக்கு எல்லாமே ரீசன் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற உணவுகளும் உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணி பாருங்க. இடையில நம்ம என்ன பண்ணுறோன்னா ஈஸியாக குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதில் வரக்கூடிய ஸ்மெல் ஃப்ளேவர்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கெமிக்கல்ஸை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதனால் ஸ்கின் டேமேஜ் அதிகமாக வருது. ஸோ நாளடைவில் என்ன ஆகும்னா உங்களுடைய சருமத்தில் டேமேஜ் அதிகமாக அதிகமாக கருமை நிற திட்டுக்களும் wrinkles அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இருப்பதற்கு நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதுதாங்க உண்மை. எது எது நீங்கள் சாப்பிட்லாம், அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிட்லான்றதை நான் சொல்கிறேன். நம்பர் ஒன், ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும். நம்ம ஸ்கின்ல வந்து wrinkles வராமல் இருக்கணும் அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இளமையாக இருப்பதற்கு தோல் ரொம்ப முக்கியம். ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சரை பார்த்து தான் ஒருத்தவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு ஒரு தேர்ட்டி ப்ளஸ் தான் இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மாதிரி ஒரு ஏஜ்டு லுக் தெரியும். ஸோ கிரே ஹேர் நிறைய வந்த மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாமே ரீசன் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற உணவுகளும் உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்கின் ஸ்ட்ரக்சர் வந்து இளமையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்க, ஃபஸ்ட்டு என்னென்னா ஸ்கின்னோட ட்ரைனஸ், ஸ்கின் ஸ்ட்ரக்சரை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ட்ரைனஸ்க்கான ரீசன் என்ன தெரியுமா? நீங்கள் விதவிதமாக சோப்பு, கலர் கலராக சோப் யூஸ் பண்ணுறீங்க, பாடி வாஷ் யூஸ் பண்ணுறீங்க, இது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னை, ஸ்கின் செல்ஸை டேமேஜ் பண்ணும். நம்ம சொல்கிறோம் இல்லை சோப் போட்டு குளிச்சாதான் எனக்கு குளிச்ச மாதிரி இருக்குது. ஓகே, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, மைல்டாக இருக்கக்கூடிய சோப், ஹெர்பல் சோப்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நலங்கு மாவோ இல்லை பஞ்சகல்ப குளியல் பொடியோ நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஸ்கின் அப்படியே ரொம்ப பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முன்னாடி சோப்பு வரதுக்கு முன்னாடிலாம் இதுதான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இடையில நம்ம என்ன பண்ணுறோம்னா ஈஸியாக குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதில் வரக்கூடிய ஸ்மெல் ஃப்ளேவர்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கெமிக்கல்ஸை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதனால் ஸ்கின் டேமேஜ் அதிகமாக வருது. ஸோ நாளடைவில் என்ன ஆகும்னா உங்களுடைய சருமத்தில் டேமேஜ் அதிகமாக அதிகமாக கருமை நிற திட்டுக்களும் wrinkles அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பில் அதிகமான கவனம் தேவை. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்கள் உடலில் குளுட்டோதயான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இதுதான் நம்ம உடலில் ஸ்கின் ஸ்ட்ரக்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் நிறைய சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது ஸ்கின்னுக்கு ரொம்ப வந்து ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்குது. முக்கியமாக collagen, it's a type of protein. நம்ம உடலில் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. ஹேரில், ஸ்கின்ல, சப்குட்டேனியஸ் டிஷ்யூஸில் எல்லா இடங்கள்லையும் இது நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த கொலாஜன் இது எல்லாமே முக்கியம். ஸோ குளூட்டோதைனாக இருக்கட்டும், கொலாஜனாக இருக்கட்டும், ஹைலரானிக் ஆசிடாக இருக்கட்டும், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இது எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இதெல்லாம் தேடி தேடி நான் எங்கே போய் சாப்பிட்றது, இது எல்லாமே இருக்கிற ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா அப்படிதான். இப்போ எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்த்தோம்னா இது இந்த நேம் எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு வந்து ஆட்ல உங்களுக்கு தெரியும். ஆனால் உணவுலேயே ரொம்ப ஈஸியாக இதை நம்ம எடுத்துக்க முடியும். இளமையாக இருப்பதற்கு நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதுதாங்க உண்மை. எது எது நீங்கள் சாப்பிட்லாம், அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிட்லான்றதை நான் சொல்கிறேன். நம்பர் ஒன், ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும். நம்ம ஸ்கின்ல வந்து wrinkles வராமல் இருக்கணும் அப்படின்னா வாழை ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. டெய்லி ரெகுலராக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கோங்க. ஸ்கின்னுக்கு வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக பப்பாயா. ஸோ ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பப்பாயா. ஒரு ஃபேஷியல் கிட் வாங்குகிறோம், பப்பாயா கிட்டுன்னு சொல்லிட்டு வாங்குகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் நம்ம வாங்கி அதை யூஸ் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக பப்பாயாவை நல்லா மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் ஹனியும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர், மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு நேச்சுரலாக ஸ்கின் ஸ்ட்ரக்சர் நல்லா ஒரு மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த wrinkles நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த கொலாஜனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா மீன் வகைகள். இது வந்து மீன் வகைகள் அதிகமான இந்த கொலாஜனும் சரி, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிடும்போது ஸ்கின் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்டர்னலாக நீங்கள் இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா கோகனட் ஆயில், நல்லா பியூர் கோகனட் ஆயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு பியூர் கோகனட் ஆயில் டவுட்டாக இருக்குன்னு சொன்னோன்னா வீட்லேயே நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுங்க. தேங்காய் பால் எடுத்து தேவையான அளவுக்கு நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. அதை வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் அதுலேருந்து ஆயில் தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஆயிலை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கிட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்குமே டெய்லி நைட்டு அந்த தேங்காய் பால் நல்லா பாயில் ஆகும்போது அதுலேருந்து ஆயில் தனியாக வருது பார்த்தீங்களா, இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டே வாங்க. ஃபேஸுக்கு, கை, கால் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரும்போது ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். ஒரு சுருக்கங்கள் இல்லாத ஒரு பொலிவான சருமம். ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா ஆண்களுக்கும் இது வருது, பெண்களுக்கும் வருது. கண்களை சுற்றி ஒரு டல்லாக இருக்கும், ஒரு டல் ஸ்கின் வந்து வர்றது, நெத்தியில் வந்து கருமை நிற திட்டுக்களோ, முகத்தில் அங்கங்கே பிம்பிள்ஸ் வர்றது, இதனோட சேர்ந்து மெலஸ்மா மங்கு வர்றது, இது எல்லாமே சரி செய்யணும்னா இந்த கோகனட் ஆயில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் மெடிசன், அதாவது பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமான ஒரு பிளட் பியூரிஃபையர் உங்கள் ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹேர் க்ரோத்துக்கு, உங்களுடைய நெயில்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னால் இந்த மெடிசனை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அதுதான் அசைச்சூர்ணம் அப்படின்ற ஒரு மெடிசன். இது சீரகத்தை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய சித்த மருத்துவத்தில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து அசைச்சூரணம் அப்படின்ற இந்த மெடிசன். நம்ம என்ன பண்ணலான்னா காலையிலையோ இரவோ நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குமரி லேகியமோ வெண்பூசணி லேகியமோ பயன்படுத்தலாம். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறோம்னா உடல் உஷ்ணத்தை குறைத்து ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மெடிசன்ஸ் வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போதும் ஸ்கின் நல்லா நமக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உணவில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணது, ஸோ ஆயிலில் வந்து நான் ஃப்ரை பண்ணதோ இல்லை எண்ணெயில் நல்லா பொரித்த உணவுகளோ, அதுவும் நான்வெஜ் நல்லா எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸோ அந்த ஆயில் கண்டென்ட் உள்ளே போக போக உங்களுக்கு எல்லாமே டாக்ஸின்ஸாக தான் மாற ஆரம்பிக்கும். ஸ்கின்ல வந்து ஒரு ஒரு சருமத்தில் நிறைய பாதிப்புகளை இந்த உணவுகள் ஏற்படுத்துது. அதே மாதிரி புளிப்பான உப்பு சுவை நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அசைச்சூர்ணம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கின்னுக்கு வந்து நார்மலான ஒரு ஸ்ட்ரக்சர் வரணும், ஸ்கின்ல வந்து பேசிக்காக வரக்கூடிய தேமல் பிரச்சனையோ இல்லை சன் டேன் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குமே இந்த சூரணத்தை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.